வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஆத்தன்குடியைச் சேர்ந்த திரு எஸ் அழகப்பன் அவர்களும் அரிமளத்தைச் சேர்ந்த திருமதி ஆர் எம் உமையாள் அவர்களும்.
வெற்றிவேல் முருகனுக்கு பழனி ஆண்டவனுக்கு தண்டாயுதபாணிக்கு சண்முகநாதன் நவரத்தின மாலை.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
காக்கும் முதலே கரிமாமுகனே திக்கண் பிறந்த திருவேலவன் பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்க வருவாய் கணநாயகமே. சரணம்
சரணம் சரவண பவ ஓம். சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம். சரணம் சரணம் ஷண்முகா சரணம்.
வாகை பெறவி வைர திருவி மாதா கரவி மகிழ்வாய் அணிந்தே தொகை மகிழில் தொடியாய் பரந்தே சூரன் தலையை துவழ அறுத்தே மிக தமரர் மிடி தீர்த்தவனி வேலாயுதனி வினை தீர்ப்பவனி மாகையிலாயன் மகனே குமரா வாவா முருகா வளமே அருள்வாய். சரணம்
சரணம் சரவண பவ ஓம். சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம். சரணம் சரணம் ஷண்முகா சரணம்.
நீல மகிழில் நிதம் விளையாடும் நெடுமால் மருகா நிலமா சரணம். போல குமரன் குளவும் அமலா கோரும் அடியார் குறை தீர்த்திடவே வேளார் பகையை வேரூட்டும் தலைவா வெற்றி திருவே விளைவே சரணம். ஆளிங்கிளையாம் அடியேன் இதயம் அங்கே வருவாய் அமைதி தருவாய். சரணம்
சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
அரகரகின்றே அனுதினம் உந்தன் அடிபரவிடும் அடியா கருளும் சரவணனே செந்தணலில் உதித்த தவபோநாகனி தமிழுக்கிதையே சரணம் எனவும் தளரடி போற்றும் தமையே துயர் தழையை களையே மரகத வீழும் மயிலும் எடுத்து வருவாய் முருகா வளமே அருள்வாய்.
சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
மாங்கனியே தினமும் மாலையில் தேடும் குமரா சிவபாகினே கோமேதகமே குறையாவளமே கொன்ற கொடி வாழ்க குமரா சரணம். கோவே குருவே குளமாமணியே கோலாகலனே குழந்தை வடிவே வாவா முருகா வழிநடையாக வருவோர் கருளி வரமே அருள்வாய்.
சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
வாகை பதக்கம் வசதியும் பதுமராக ஒளியில் நசியும் துயரம் ஈகை சிறப்பால்.
வாகை பதக்கமும் வசதியும் பதுமே ராகை ஒளியில் நசியும் துயரும் ஈகை சிறப்பால் இளங்கும் திருவே எங்கும் அடியார் இறங்கும் குருவே பகாயுருகி பணியும் அடியார் பாவம் தொலைக்க பரந்தே வருவாய் தொகை மகிழின் துணைவாயனக்கும் துணை நீ இல்லையோ சுகமே அருள்வாய். சரணம்
சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
முத்தே சிரிப்பின் முறுவல் முகமே மூல கனவே முடியா முதலே கத்தும் செந்தூர் கடலின் அருகே காத்து வளரும் கருணை கடலே வித்தே குருவே விதியின் மணி வேதம் பொருளே வியன் ஓவியமே சுத்த தமிழே சொர்ண வடிவே சொக்கன் மகனே சுகமே அருள்வாய்.
சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சரவா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
பணியாள் நிலக்கை படி நீர் திவளை பகலோன் கதிரால் அகழும் அதுபோல் மனித பிறப்பில் மயங்கும் அடியேன் மயக்கம் தெளியே மகிழோய் வருவாய். கனியும் பவள கனிவாயரசே கதினி எனவே துளித்து தொழுதேன் இனியார் துணையாய் எனக்கு வருவார் எழிலான முருகா இனிதே வருவாய்.
சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
காணும் பொருளில் கலந்தே வருவாய், கண்ணில் வளரும் கருமாமணியே. தேனாய் தமிழில் திளைத்து மகிழும் செந்தூர் கதிபா சிவ சண்முகனே. வானோர் கருளி வரம் தந்தவனே, வழிநடையாக வருவோர் கிறங்கி மாணிக்க முக மருகாசலனே. மாயோன் மருகா வரமே அருள்வாய்.
சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
நாடும் அடியார் நவிழும் துயரம் நாளும் களைந்து நலமே அருளி வாடும் மனதில் வளமை பெருக்கும் வைடூரியமே வயலூர் அரசே. தேட கிடையா திரவியமே உன் சீரடி பற்றும் திரியேன் எனக்கு. ஆடும் பணிவேல் அணி சேவலுடன் ஆரே முகமாய் அருள் தருவாய்.
சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
எவரெத்தினமும் இசையாய் முருகா நவரத்தின மாலை நவின்றிடுவார். அவரற்புத சக்தியெல்லாம் அடைவார். சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே.
சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.